நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். வாதம். வாதத்தினால் பலவித தொந்தரவுகள் மனித உடலில் ஏற்படுகின்றன. அவற்றினால் வலியும் வீக்கமும் உண்டாகி வேதனைப்படுத்துகின்றன. அவற்றை போக்க பாட்டியின் எளிய வைத்திய முறைகள். அரை அவுன்ஸ் சூடத்தை 3 அவுன்ஸ் தேங்காய் எண்ணெயில் கலக்கி நன்றாக தடவினால் வாதத்தினால் ஏற்படும் வலியும் வீக்கமும் குணமாகும். கடுகை அரைத்து வீக்கமுள்ள இடங்களில் பற்று போடுவதாலும் வலி நீங்கிவிடும். 2 அவுன்ஸ் அபினை தேங்காய் எண்ணெயில் நன்றாக கலந்து வலியுள்ள இடங்களில் தேய்த்தால் வலி அடங்கும். வீக்கமுள்ள இடம் புண்ணாகவோ சூடாகவோ இருந்தால் இந்த தைலத்தை தடவக்கூடாது. கை கால்களில் நீண்ட நாட்களாக வாத நோய் இருந்தால் 3 அவுன்ஸ் கந்தகத்தூளை அரை பாட்டில் வேப்பெண்ணெயில் கலந்து தினசரி 2-3 முறை நன்றாக தேய்த்தால் நல்ல குணத்தை காணலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நவச்சாரத்தை வெந்நீரில் கரைத்து வீக்கமுள்ள இடங்களில் அடிக்கடி தடவி வர வீக்கமும் வலியும் விரைவில் குறைந்துவிடும். பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை வாத நோய்க்கு உங்களிடம் சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.